இந்தாங்க அண்ணே, சாப்பிடுங்க. நாங்க இன்னைக்கு டூருக்கு கிளம்புறோம்.
ஐயே, என்னம்மா சொல்ற? உன் கடையில நான் ரெகுலர் கஸ்டமர் ஆச்சம்மா.
அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன், ஒரு 4 நாள் கடை இருக்காது, அதனால வேற கடைக்கு மாறிடாதீங்க. 4 நாள் கழிச்சு இங்கே வாங்க, உங்களுக்கு சோறு தாரேன். அது வரைக்கும் பட்டினியா கிடப்பியலோ வேற கடை எங்கேயும் தும்பியலோ தெரியாது. வந்துருங்க என்ன. எப்பா மறுபடியும் மருமக கடைக்கே வந்துரு.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
மீன் குஞ்சு வாய் எண்ணெய் நல்ல அண்ணை தனமும் வந்துருவாரு. ஏலா உமா, வேற கிடக்க பாத்திரத்தையும் அள்ளி கொண்டு போடு, நான் சேர்ந்தாப்புல கழுவி எடுத்துறியே. இந்த கொண்டாரேங்க. சட்டு புட்டுன்னு அவ்வளோ பாத்திரத்தையும் கழுவி எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு பார்க்கலாம் ராத்திரி சாப்பாட்டுக்கு. ஏ லட்சுமி, ஆ வாங்க பத்ராளி அக்கா. எல்லாம் சாயங்காலம் தானே கிளம்புறீங்க? பஸ் எத்தனை மணிக்கு வருது? சாயங்காலம் ஒரு 6 மணிக்கெல்லாம் இங்கிருந்து கிளம்பிடணும்னு சொன்னா அந்த பையன். பஸ் எல்லாம் வந்துடும், நீங்க எல்லாம் ரெடியாகி வந்துருங்க. 5 மணி 5:30க்கெல்லாம் எல்லாரும் அங்கே வந்துட்டீங்கன்னா நம்ம 6 மணிக்கா கிளம்பிடலாம் அப்படின்னா. அங்கே ஹோட்டல் ரூம் எல்லாமே சொல்லி வச்சுட்டானா, புக் பண்ணிட்டானா. அதனால போனாதான் அங்கே போயிட்டு நைட்டே போயிடலாம். போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டு அங்கே காலையிலே கிளம்பி குளிச்சுட்டு எடுத்துட்டு கிளம்பி போகலாம் அப்படின்னா. அப்படியா? மாட்டுக்கு இன்னும் கழனி தண்ணிலாம் எடுக்கணும். அதான் கொஞ்சம் கழனி தண்ணிலாம் எல்லாரும் வீட்லேயும் போய் எடுத்துட்டு கொண்டு போய் வீட்டில் ஊற்றி போட்டேன்னு வையி, கொஞ்சம் மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு வரல எங்கள் வீட்டுக்காரு. அதுக்குதான். உன் வீட்டில் கழனி தண்ணி கிடக்காடே? ஆமாக்கா, ஒரு அரைக்குடம் போல இருக்கும். அப்படியா? அப்ப நான் போகும்போது அதை எடுத்துட்டு போட்டு மாட்டே, ஊத்திட்டு வந்து வேற நான் வைக்கேன். ஆ சரிக்கா, பிள்ளைகள் வீட்டில் தான் இருக்காளுவ, நீங்க போங்க. ஆ சரி லட்சுமி. என்ன பத்ராளி அக்கா துணிமணி எல்லாம் எடுத்து வச்சாச்சா? பத்ராளி அக்காக்கு ஒரே சாலி தான் போங்க. எப்ப பார்த்தாலும் ஆடு மாடுன்னு மேய்ச்சிக்கிட்டு ஊருக்குள்ளே திரிவாவ. நல்லா ஏற்காடு சுத்தி பார்க்கறதுக்கு போனோம்னா தான் நல்லா குஷியா கிளம்பிடுவாவுல. நல்லா வாயில வந்துரும் பத்துக்க, ஏதாவது சொல்லிட போறேன். நானே பிள்ளை கணங்க பார்த்துட்டு அடக்க என் ஆடு மாடை யாரு பாப்பா அனாமத்தா கிடக்குமேன்னு நானே வருத்தத்துல இருக்கேன். என் வீட்டுல உள்ளவ அந்த சின்ன பொண்ணு மட்டும் கரையாம இருந்தான்னா நான் பாட்டுக்கு வரலன்னு இருந்துக்கிடுவேன். இப்ப என் மோவலுக்காண்டி தான் நான் வர வேண்டியிருக்கு. நீ வேற வயித்தறிச்சல கலப்பாத, நான் போறேன், எனக்கு வேலை கிடக்கு இன்னும் நிறையா. கொஞ்சம் சாணி கிணியெல்லாம் அள்ளி மாட்டு பிறைய கொஞ்சம் நீட்டாக வச்சாதான் நல்லா இருக்கும். இந்த ஆளு வேற என்னன்னு செய்வாரோ என்னமோ நம்ம இல்லாதப்போ. ஏ அப்பா, என்ன வசதி இந்த வசதியான பொம்பளை இந்த ஆடு மாடுன்னு எப்படி உயிரை விட்டுட்டு அடக்கு பாருங்கக்கா. சாணியையும் வித்து விடாம அந்த பொம்பளை அந்த அளவுக்கு காசு காசுன்னு தான் இருக்கு. அதனாலதான் அவியல் இவ்வளவு வசதியா இருக்காவ, நம்ம இப்படி இருக்கோம். நீ அந்த பாத்திரத்தை கொண்டு போட்டுட்டு போ, போய் வேலையை பாரு, வேற ஏதாவது கிடந்தா. ஆமா, அது என்னமோ சரிதான். அதுக்குன்னு பத்திராளி அக்காவை நான் குறை சொல்லல. அவிய என்கிட்ட காசு இல்லாதப்ப நீ தர கூட வேண்டாம் வச்சுக்கன்னு சொல்லிக்கிட்டு எனக்கெல்லாம் கட்ட நடைக்கு நிறைய உதவிலாம் பண்ணியிருக்காவ. இருந்தாலும் அவிய எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாவ. பெரிய மனுஷங்கிறது பெரிய மனுஷி தான். என்ன இருந்தாலும் பத்திராளி அக்காவை நீங்க விட்டு கொடுப்பியல. சரி, என்னமோ பண்ணுங்க, நான் என் மீதி வேலையை போய் பார்க்கேன். ஆ போ போ, நான் சீக்கிரம் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுருக்கேன். ஐயோ என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம்? ஐயோ என் வீட்டுக்காரர் வேலைக்கே போயிருப்பாரு. அத்தை வேற கோவப்பட போறாங்க, என்ன பண்ண போறேன்னு தெரியல.
அத்தை கொண்டாங்கத்த, நான் இருக்கிறேன். ஆ முழிச்சிட்டியாமா மருமவள? ஆமாத்த, சாரித்த, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். நீங்க என்னைய எழுப்பிருக்கலாம்ல அத்தை? இல்லம்மா, உன் வீட்டுக்காரன் தான் உன்னையும் எழுப்ப வேண்டான்ட்டான். எங்க வீட்டுக்காரங்களா? ஆமாம்மா, பிள்ளை சாப்பிட கூட இல்லை. நானும் லேட்டாக தான் எந்திரிச்சேன், அவனும் லேட்டாக தான் எந்திரிச்சான். அதனால சாப்பாடு வேண்டாமான்னு கடகடன்னு கிளம்பி வேலைக்கு ஓடிட்டான். சரி உன்னையும் எழுப்பலான்னு பார்த்தேன். அவளை எழுப்பிடாதம்மா, அவள் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அவளை எப்போ முழிக்காலோ அவளை எழும்பட்டும். ராத்திரி அவள் சரியாக தூங்கலை, முழிச்சு தான் உட்காந்துருந்தா அப்பப்போ நான் பார்க்கும்போதெல்லாம். அதனால நீ போட்டு அவளை எழுப்பாத, அவள் எந்திரிக்கும் போது எந்திரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால தான் உன்னையும் ரூமில் வந்து எழுப்பலை. என்னத்த சொல்றீங்க? அவங்க சாப்பிடவும் இல்லையா? ஆமாம், லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாம்மா. சரி நீ போய் சாப்பிடு, ஃப்ரெஷ் ஆயிட்டு நான் அதை குப்பையை அள்ளி போட்டுறேன். ஐயோ குடும்பத்தை நான் வேணா போயிருக்கிறேன். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீ ப்ரஷ் பண்ணிட்டு போயிட்டு சாப்பிடு, நேரம் ஆகுதுல்ல, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரித்த. பிள்ளைகளும் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று நல்லா பாசம் வச்சிருக்குதுவே. ஆனால் ஏன் தான் இப்படி இருக்குவேன்னு தெரியல. ரெண்டும் என் மோகனையும் குறை சொல்ல முடியல, பாசமாக தான் இருக்கான். அவளை எழுப்பாதன்னு பொண்டாட்டி எழுப்பாதன்னு நம்மகிட்டயே சொல்லிட்டு போகிறான், அவள் தூங்கட்டோன்னு. வேற ஏன் இப்படி இருக்கான்னு அவனும் தெரிய மாட்டேங்குது. நான் அவரு தூங்காம இதையே யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு அவரை பார்த்து பார்த்து நான் இருந்தேன். கடைசியில் அவர் என்னன்னா நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு அவர் தூங்காம இருந்திருக்கிறாரு. இருந்தாலும் காலையிலே எந்திரிச்சதும் கோப்பல மூஞ்ச பார்த்து பார்த்து பழகிட்டேன். இன்னைக்கு அவர் மூஞ்ச இன்னும் பார்க்கலன்னா தான் ஏதோ ஒரு மாதிரியா மனசுக்கு கஷ்டமா இருக்கே. சாப்பிடாம வேற போயிருக்காரு பாவம். எப்படி இன்னைக்கு சீக்கிரம் வந்துருவாரா இருக்கும் வேலையில இருந்து. இன்னைக்கு லீவு போட்டிருக்க வேண்டியதானே, எதுக்கு போனாரு? ஸோ அவரை பார்க்குற வரைக்கும் மனசு ஒரு மாதிரி இருக்குமே. சரி நம்ம சீக்கிரம் ஃப்ரெஷ் பண்ணிட்டு விமலனனுக்கு கால் பண்ணி அவருக்கு ஏதாவது சாப்பாடாவது வாங்கி கொடுக்க சொல்லுவோம்.
காலையிலே எந்திரிச்சது அவ மூஞ்ச பார்த்து பார்த்து நம்மளும் பழகிட்டோம். இன்னைக்கு அவளை பார்க்காம வந்தது நமக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஃபோன் அடிச்சு பார்ப்போமா? வேண்டாம், தூங்கிட்டு இருப்பா, தூங்கட்டும். நான் எதுக்கு அவளை பத்தி யோசிக்கிறேன்? ஒருவேளை உண்மையில சொன்ன மாதிரி நான் அவளை விரும்ப ஆரம்பிச்சிட்டேனா? ச்சே ச்சே, அப்படியெல்லாம் இல்லை. ஒருவேளை இவளும் வேணி மாதிரி பாசத்தை காட்டி நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான்னா என்ன பண்றது? நம்ம யார் மேலையும் பாசம் வைக்க கூடாது. நான் அம்மாவுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி யாரையும் பிடிச்சி கல்யாணம் பண்ணல. என்னம்மா தங்கச்சி சொல்லு, உன் புருஷன் வேலைக்கு பத்திரமா வந்துட்டான், வேற என்னம்மா?
அண்ணா கிண்டல் பண்ணாதீங்கண்ணா.
<laughs> வேற என்னம்மா, தினமும் ஃபோன் பண்ணி எங்க வீட்டுக்கார ஆபீஸ்க்கு பத்திரமா வந்துட்டாரா, என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு தினமும் எனக்கு ஃபோன் பண்ணி தான் விசாரிக்க. இனிமே உன் ஃபோன் காலை எனக்கு அட்டன் பண்றதுக்கே நான் தனியா ஒரு பிஏ வைக்கணும் போல இருக்கு. <laughs> உன் புருஷனை காக்கா ஒன்றும் தூக்கிட்டு போயிடாதுமா, பத்திரமா தான் இருக்காரு. அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவான்னு பார்த்தேன்னா இவன் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு கிடக்கான்.
அண்ணா நான் அவருக்கு ஃபோன் பண்ண பயந்து தானே நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன். அதே போல் அவரை காக்காலாம் தூக்கிட்டு போக விட மாட்டேன், அவர் எனக்கு மட்டும்தான்.
ஓஹோ அப்படியா?
சரிண்ணா அதெல்லாம் விடுங்கண்ணா, அவர் காலையில சாப்பிடாம வந்துட்டாருண்ணா.
ஓ அப்ப இப்போ உன் வீட்டுக்காரனுக்கு நான் சாப்பாடு வாங்கி ஊட்டி விடணுமா?
நீங்க அவருக்கு ஒன்றும் ஊட்டிலாம் விட வேண்டாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்க இப்போ அவருக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்லுங்க. ஃபோனில் சார்ஜ் வேற இல்லை, கீங் கீங் சத்தம் போட்டுட்டு கிடக்கு, கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆயிரும். அதனால ஃபோனை நான் சார்ஜில் போட்டுட்டு இனிமேல் தான் குளிக்க போறேன். என் வீட்டுக்காருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நான் அதுக்கப்புறம் வந்து கால் பண்ணுறேன்.
ஓஹோ அப்படியா மேடம், சரிங்க மேடம், உங்க ஆத்துக்காருக்கு நாங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றோம்.
ஆ சரிண்ணா, அப்போ நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. இவ ரெண்டு பேருக்கும் இடையில நம்ம தான் கால் மீடியேட்டர். சரி, இவன் வேற சாப்பிடாம வந்துட்டான்னு சொல்றா தங்கச்சி, நம்ம போய் சாப்பாடு வாங்கி கொண்டு போய் கொடுப்போம் அவனுக்கு. இல்லைன்னா மறுபடியும் போனை பண்ணி என் புருஷனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலையான்னு வந்து கத்துவா.
எம்மா வந்துட்டியா? நீ எப்ப வருவ எப்ப வருவேன்னு பாத்துட்டே இருந்தேன் தெரியுமா? பஸ்ஸுக்கு காத்து நின்னு வந்தோம், அதான் நேரம் ஆகி போச்சு. அதான் சாயங்காலம் தானே பஸ், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்னத்துக்கு என்னைய தேடிக்கிட்டு இருந்தா? அம்மா என்னதான் இருந்தாலும் உன்னைய பிரிஞ்சு இருக்கம்ல. அது சரி, இது வரைக்கும் என்னைய பிரிஞ்சு இருந்ததே இல்லல்ல. நீ உங்க அத்தை வீட்டுல போய் மாச கணக்கா கிடப்பா, இப்போ ஒரு 4 நாளைக்கு என்னன்னு செலுத்துக்கிறா. அம்மா சும்மா இருமா. ஏய் சஞ்சனா, சரணத்தாங்க? அவன் வரல சரண்யா, நானும் அத்தையும் தான் வந்தோம். சரணத்தான் பைக்ல வரேன்ட்டாங்களா? அதான் உங்களை பஸ்ல அனுப்பி விட்டுட்டாங்களா? இல்ல, உங்க அத்தை தான் அவன் டூருக்கு வரமாட்டான், வேணா இவளை மட்டும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாவ. என்னம்மா சொல்ற? அப்ப சரணத்தான் டூருக்கு வரலையா? ஆமா சரண்யா, எங்க அம்மா அவனை விட மாட்டாங்க. எனிமீஸ்லாம் அந்த டூர்ல ஜாயின் பண்ணிருக்காங்கல்ல, அதனால அம்மா அவனை வர வேண்டான்ட்டாங்க. இந்த பாரு சஞ்சனா, இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. ஆ சரித்த. அம்மா சாலினி அக்கா எங்க? அவங்க இப்பதான் குளிக்க போனாங்கம்மா. அவங்க இவ்வளவு நேரம் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. என்னது இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தாளா? நீ மாமியார் வீட்டுல எல்லாம் ரொம்ப நேரம் தூங்குறாளாக்கும். சாப்பாடு கீப்பாடு செஞ்சு தந்தாலா சாப்பிட்டியா இல்லையா? அதெல்லாம் ஆண்டி செஞ்சு தந்தாங்கம்மா. அவங்க ஊர்ல இருந்து வந்துட்டாங்களா? ஆமா, அவங்க நேத்து நைட்டே வந்துட்டாங்க. ஆ சாருமதி வா வா வா. ஆ நல்லா இருக்கீங்களா மைனி? நாங்க நல்லா இருக்கோம், நீ எப்படி இருக்க? உங்க மாமியார்லாம் எப்படி இருக்காவடே? எல்லாம் நல்லா இருக்காவ மைனி. நீங்க ஊருக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னாவ? ஆமா, நேத்து ராத்திரி தான் வந்தேன். எங்க வீட்டுக்காரர் சொந்தத்துல ஒரு கல்யாணம், அங்க போயிட்டு வந்தேன். ஏய் சஞ்சனா, என்னடி முடியெல்லாம் ஷார்ட்டா இருக்கு? ஆமா, பியூட்டி பார்லர்ல போய் கொஞ்சம் ஷார்ட்டா கட் பண்ணிட்டேன், அதனால தான் என் முடி ஷார்ட்டா இருக்கு. சி ஏன்டி முடிய கட் பண்ண? உனக்கு அந்த முடி தான் அழகா இருந்தது, இது என்னமோ குட்டி பப்பா மாதிரி இருக்கு. ஏன்டி நல்லா இல்லையா? எங்க அம்மா நல்லா இருக்குன்னாங்க. இந்த வெயிலுக்கு நல்லா ஷார்ட்டா சின்னதா இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படி இப்படின்ட்டாங்க. நான் ஓரளவுக்கு லைட்டா தான் கொஞ்சம் வெட்ட சொன்னேன். எங்க அம்மா தான் இன்னும் கொஞ்சம் வெட்டுங்க இன்னும் கொஞ்சம் வெட்டுங்கன்னு நல்லா வெட்டி விட்டுட்டாங்க. ரொம்ப ஷார்ட்டா இருக்கோ? ஆமா, இந்த ஹேர் ஸ்டைல் உனக்கு நல்லாவே இல்லை, சீக்கிரமா உனக்கு முடி வளர்ந்தாதான் நல்லா இருக்கும். என்னடி இப்படி சொல்லிட்ட? எங்க அம்மா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நானும் நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டேன். அத்தை உன்னைய நல்லா ஏமாத்திருக்காங்க. சாலினி எங்க மைனி இப்பதான் குளிக்க போறாங்க? அவ ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டா நடந்தா? ஆமா, ராத்திரி பிள்ளை பிள்ளை ஏதோ தூங்காம இருந்தாலாம், அதனால என் மகன் தான் எழுப்பாதான் நிட்டான், அதனால நான் எழுப்பல. நல்ல மாமியாரு நல்ல பையன் போங்க. எங்க வா? இந்த இருங்க, நான் போய் பார்க்க அவளை. எம்மா சஞ்சனா உள்ளவா? ஆ இந்த வாரேன் பெரியம்மா. ஆ வாங்க சித்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வாரதெல்லாம் இருக்கட்டும்ல, இவ்வளவு நேரமா ஒரு பொம்பளை தூங்குவா? ஐயோ சித்தி, நான் எப்படி இவ்வளவு நேரம் தூங்குனேன்னு எனக்கே தெரியல சித்தி. நைட்டு கொஞ்சம் தூக்கம் வராம இருந்தேன்னா முழிச்சு முழிச்சு, அதனால என்னமோ தெரியல காலையில ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். என்னை யாருமே எழுப்பல. உங்க மாமியார் என்ன நினைப்பாவ, நீ இவ்வளவு நேரம் தூங்குனா இது எப்பயும் ஒரே போல இருக்குமா? நானும் அதான் சித்தி சொன்னேன், எழுப்பிருக்கலாம்ல நீங்க அத்தைக்கிட்ட. எங்க வீட்டுக்காரர் தான் எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாராம், அதனாலதான் அவங்க எழுப்பலையாம். நல்லா சொன்னா போவோம் மாப்பிள, அதுக்கு நீ இப்படிலாம் ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது என்ன, ஒரு 6-7 மணிக்காவது எந்திக்க பாரு. ம் சரி சித்தி.
இன்னும் நம்ம நம்பரை பிளாக்ல தான் வச்சிருக்காளோ? காலே போக மாட்டேங்குது. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்லாம் வருது. ச்சே, இன்னைக்கு வேலைக்கு வந்ததுல இருந்து மூடு அப்செட்டா இருக்கு. இதுக்கு அவளை பார்த்துட்டு பேசிட்டே வந்திருக்கலாம் போல இருக்கு. பேசாட்டிக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவோமா? மச்சான்.
இந்தா மச்சான் சாப்பாடு, காலையில சாப்பாடு சாப்பிடு. என்ன இவன் கேட்காமலே சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கான்? ஒருவேளை சாலினி தான் சொல்லியிருப்பாளோ ஃபோனை பண்ணி, அதனாலதான் இவன் சாப்பாடு கொண்டு வந்து தாரான்னு நினைக்கேன். நம்ம இவங்கிட்ட தெரியாத மாதிரியே என்ன ஏதுன்னு அவனை விருப்பேத்துவோம். ஆமா, நான் உங்ககிட்ட சாப்பாடு கேட்கவே இல்லையே. நீ கேட்கல, என் பாசமலர் தான் உன்னை சாப்பிட வைக்க சொன்னான். அதான் கடையில போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். அவ பண்றதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு ஆயமா வேலை பார்க்க வைக்கிற மாதிரி இருக்கு என்னைய பார்க்க. சரி சரி, ரொம்ப அழுத்துக்காதடா. நான் வரும்போது அவ தூங்கிக்கிட்டு இருந்தா, அதனாலதான் நான் சாப்பிடாம வந்துட்டேன். இல்லாட்டினா அவ முழிச்சிருந்தானா எப்படியும் என்னைய சாப்பிட வச்சுதான் அனுப்பியிருப்பா. நீ ஒன்னும் எனக்கு அழுத்துக்கிட்டுலாம் சாப்பாடு தர வேண்டாம், நான் வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிறேன். நான் கிளம்புறேன். ஐயோ அப்பா சாமி, தெரியாம சொல்லிட்டேன்டா, நீயே உட்கார்ந்து சாப்பிடு. இல்லைன்னா என்ன கொஞ்ச நேரத்துல என் பாசமலர் போனை பண்ணி மறுபடியும் என்னை திட்டுவா. ச்சே, வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இவன் போக விட மாட்டான் போல இருக்க. எப்படியும் இன்னைக்கு டூருக்கு போறதுனால சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். இதுக்கும் சீக்கிரமா போனா நல்லா இருக்காது. அதுக்கு இன்னைக்கு லீவே போட்டிருந்துருக்கலாம். என்ன பண்ண? டேய் என்னடா, நீ எதை என் தங்கச்சியை பார்க்க போலான்னு பிளான் பண்ணிருந்தியா? நான் தான் உன் பிளானை கெடுத்துட்டேனா? சரி சரி, முளைக்காத, இந்தா சாப்பிடு. டேய் மறந்தே போயிட்டேன்டா, ஒரு முக்கியமான விஷயம் மெயில் பண்ணணும். நம்ம செஞ்ச ப்ராஜெக்ட் எல்லாமே வீட்டுல இருக்க லேப்டாப்ல தான் இருக்கு. இப்போ நமக்கு அந்த லேப்டாப் இருந்தாதான் அந்த வேலை முடியும். நம்ம ப்ராஜெக்ட் விஷயமா ஒண்ணு நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். சரி விடு, நீ சாப்பிடு. நான் நம்ம கடை பசங்களை அனுப்பி அந்த லேப்டாப்பை எடுத்துட்டு வர சொல்றேன். வேண்டாம் வேண்டாம், நீ சாலினிக்கு ஃபோன் பண்ணி லேப்டாப் எடுத்துட்டு அவளுங்க வர சொல்லு. <laughs> ஓ அப்படியா விஷயம். டேய் என்ன சிரிப்பு, சீக்கிரம் ஃபோன் பண்ணி சொல்லு. ஆ இந்தா இரு, ஃபோன் பண்றேன். நம்ம ஃபோன் பண்ணும்போது அவ நம்பர் சுவிச் ஆஃப்னு வந்தது. இவன் ஃபோன் பண்ணா எடுக்கிறாளான்னு பார்க்கணும். இல்லைன்னா இன்னும் என்ன நம்பரை பிளாக்ல தான் போட்டிருக்காளா என்னன்னு தெரியலையே. பிளாக்ல போட்டேன்னா நான் ரிங்கு போய் கட் ஆகுமே. இது சுவிச் ஆஃப்னு தான் சொல்லிச்சு. இவன் கால் பண்ணா எடுக்கிறாளான்னு பார்ப்போம். என்ன சுவிச் ஆஃப்னு வருது? அட ஆமா, தங்கச்சி செல்லு அப்பவே சார்ஜ் இல்ல கட் ஆயிரும்னு சொன்னால சார்ஜ் போட்டிருப்பாளா இருக்கும். என்னடா ஆச்சு? ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது. அப்பவே தங்கச்சி பேசும்போதே சொன்னா ஃபோன் சார்ஜ் இல்ல கட் ஆனாலும் கட் ஆயிரும், நான் சார்ஜ் போட்டு குளிக்க போறேன்னு. அதனால ஆஃப்ல கிடக்கு போல இருக்கு. வேணா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? சரி சொல்லு. சரி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். அப்போ நம்ம நம்பர் பிளாக்ல போடல, உண்மையாவே அவ ஃபோன் சுவிச் ஆஃப்ல தான் இருந்திருக்கு. நான் கூட பயந்துட்டேன். ஆ அம்மா.
ஆ சொல்லியா?
அம்மா நான் தான் விமல் பேசுறேன்.
ஆ சொல்லியா, தெரியுது சொல்லியா.
அம்மா சந்தோஷ்க்கு வீட்டுல இருக்க லேப்டாப் இப்போ ரொம்ப முக்கியமா தேவைப்படுதான். கொஞ்சம் சாலினிட்ட கொடுத்து விடுறீங்களா? அவளுக்கு ஃபோன் பண்ணனா ஃபோன் சுவிச் ஆஃப்னு வந்துச்சு, அதான் உங்களுக்கு கூப்பிட்டேன். கொஞ்சம் அவட்ட சொல்லிடுறீங்களாம்மா? சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்லுங்க. சந்தோஷ் அவளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏய் இல்ல இல்ல, சந்தோஷ் அந்த லேப்டாப் தாண்டி ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுங்க. தங்க மாட்டான் இவன்.
ஆ சரியா சொல்கிறேன். லேப்டாப்பை இப்போ கொண்டு வரனா இவன் என்ன நீ கொண்டு போய் கொடுப்பா? பஸ் வேற எப்போ வரேன்னு தெரியலையே. அந்த பயலாவது வந்து வாங்கிட்டு போலாமே. ஏன் அந்த பையன் இப்போ அவசரமாக அதை கேட்கான்னு தெரியலையே. அம்மா சாலினி, சாலினி, உன் மாப்பிள்ளையும் வேலை வேலைன்னு அலையாருன்னு நீ உன் பாட்டுக்கு இருக்கியாக்கும், தா வீட்டுக்கும் போகாம. நான் என்ன பண்றது சித்தி, அவர் உண்மையிலுமே வேலையில ரொம்ப சின்சியரா இருக்காரு. இப்போ வேற ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அவரும் அவர் ஃப்ரெண்டும் தினமும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது வேற என்னன்னு தெரியல, என்கிட்ட டீட்டெயிலாக எதுவும் சொல்லல. ஆனா நைட்டு முழுக்க லேப்டாப்பை தூக்கி வச்சுக்கிட்டு தான் உட்கார்ந்துருப்பாரு. வேற நான் என்ன சித்தி பண்றது? இதெல்லாம் ஒரு காரணமா? சரி நீயாவது ஒரு எட்டு போய் உங்க அம்மையை பார்த்துட்டு வரலாம்ல. அம்மா தான் வந்தா மாப்பிள்ளையோட வரணும், இல்லாட்டினா வரக்கூடாதுன்னுட்டாங்களே. அக்கா சொல்லதான் செய்வா, அதுக்குன்னு நீ வீட்டுக்கு போனா என்ன வராதுன்னு துரத்தியா விட்டுருவா. நீ போய் பார்த்துட்டு வரலாம்ல, உங்க அம்மையை போய் பார்த்துட்டாவது வரலாம்ல ஒரு எட்டு போய். பார்க்கலாம் சித்தி பொறுமையா. அம்மா சாலினி.
ஏம்மா சாலினி, சந்தோஷம் உனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானாமா கடையில. நீ அந்த லேப்டாப் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் போவியா? என்னத்த சொல்றீங்க? சந்தோஷத்தை எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? ஆமாம்மா, சீக்கிரம் அந்த லேப்டாப் எடுத்துக்கிட்டு போறியா? நம்ம ரொம்ப முக்கியமா தேவைப்படுதுன்னா. இப்ப பசு ஒண்ணு இருக்காத, இவன் எப்படி கொண்டு போய் கொடுப்பா? என்ன அந்த சஞ்சய் எங்கன்னா நின்னா அவட்ட கொடுத்து விடுங்க, அவன் கொண்டு போய் கொடுக்கட்டும். இல்ல சித்தி, நானே போறேன். நீ எப்படி ஒத்தையில போவ? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சித்தி, நான் போயிட்டு உடனே கொடுத்துட்டு வந்துடுறேன். அத்தை, எனக்கு ஒரு வண்டி மட்டும் ஏற்பாடு பண்ணி தருவீங்களா? யார்ட்டையாவது இருக்குமா? ஸ்கூட்டியாமா? ஆமா அத்தை, ஸ்கூட்டி இருந்தா நான் உடனே போயிருவேன். இரு, லட்சுமி வீட்டுல ஒரு வண்டி உண்டு ஸ்கூட்டி, நான் அவகிட்ட கேட்டு பாக்கேன். நீ லேப்டாப் எடுத்துட்டு வந்துரு, நான் அவகிட்ட கேட்டு பாக்கேன். ஆ சரி அத்தை. சரி ரமணி, நீ கொஞ்சம் இரு, நான் அந்த வண்டியை பார்த்து அவளுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி மைனி, நானும் எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன். சரி அப்ப நீ பேசிட்டு இரு, நான் வாரேன். சரசு, போன முறை இதுல போட்டு நம்ம புளியாதர கிண்டி எடுத்துட்டு போனோம் பாரு, அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொண்டு போறது தான் நல்லது. கெட்டும் போகாது, கைப்படாம ஒரு இலையில எல்லாருக்கும் பார்சல் பண்ணி தனித்தனியா போன முறை கொடுத்த மாதிரி கொடுத்துடலாம். ஏன் ஹோட்டல்ல உள்ள அண்டா கிண்டா எல்லாம் கிடக்கு, அதை போட்டு செய்யறதா இருந்தா நம்ம செஞ்சிடலாம். இப்ப மதிய சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறியா அதை முத சொல்லுங்க. ஆமா, நானும் இன்னும் ஒன்றும் செய்யல. கொஞ்சம் கூட்டாஞ்சோறு செஞ்சிருவோமாடே. ரேஷன்ல வாங்கின பருப்பு கிருப்பு எல்லாம் கிடக்கு, கொஞ்சம் காயெல்லாம் கிடக்கு. நம்ம 2-3 நாள் போயிட்டு வரதுக்குள்ள காயெல்லாம் வேற ஒண்ணுக்கெல்லாம ஆகி போயிடும். அதெல்லாம் போட்டு கொஞ்சம் கூட்டாஞ்சோறு செஞ்சு வச்சுட்டு மதியத்துக்கு எல்லாரும் சாப்பிட்டுருவோமா? அப்புறம் புளிச்சோறும் கையோட போட்டு அப்படியே கிண்டி எடுத்துக்கிட்டு பார்சல் பண்ணி கொண்டு போயிடுவோம். கரெக்டா இருக்கும், நேரமும் சரியா போயிடும். வேற வீட்டிலலாம் பாத்திரத்தை கழுவி போட்டு போனோன்னு அது பாட்டுக்கு கிடக்கும். இல்லாட்டின்னா எல்லாம் நாரிட்டு தான் கிடக்கும், வேற தனித்தனியா செஞ்சாலும். அதுவும் சரிதாம்க்கு. ஆமா, என்கிட்டயும் காய் நிறைய கிடக்கு. அன்னைக்கு நான் சந்தைக்கு போகாமலே இருந்திருக்கலாம். நீங்கள் இப்படி திடுதிப்புன்னு டூர் பிளான் போடுவீங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்? போய் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்த அப்புறம் திடீர்னு பிளானை போட்டுட்டியே. நான் கூட இந்த வருஷம் எங்கேயும் போகல போலன்னு நினைச்சிட்டேன். சரில, பிள்ளைகள் வேற ஆசைப்படியாளுவ, 2 நாளைக்கு போயிட்டு வந்துட்டேன்னா அவ்வளோ அப்புறம் சும்மா வாய முடிக்கிட்டு கிடப்பாளுவ. இல்லாட்டின்னா இந்த வருஷம் பூரா சொல்லி அழுதுகிட்டே இருப்பாளுவ. நமக்கு வேற எரிச்சல் தான் வரும். அதுக்கு போயிட்டே வந்துட்டு போகலாம். அதுவும் சரிதான். சரி விடுங்க. லட்சுமி, அது யாரு லட்சுமி அக்காவை தேடி வர்றது? அட நம்ம புஷ்பா அக்கா. வாங்க வாங்க. என்ன திடீர்னு வராதையே வந்திருக்கியே? லட்சுமியை பார்க்க வந்தேலா? ஏமா லட்சுமி, உன்கிட்ட வண்டி இருக்கும்ல? என்ன வண்டி மைனி? அதாம்மா ஸ்கூட்டி. ஆமா கிடக்கு. இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் எடுத்துட்டு போல, வீட்டுல தான் இருக்கு. என்ன எதுக்கு மைனி? ஸ்கூட்டி ஓட்டி பழகுவாவளா இருக்கும் உங்க மைனி, அதுக்கு தானே. டே அப்படியாக்கா ஸ்கூட்டியா ஓட்டி பழக போறியே? இப்ப ரொம்ப முக்கியம் நான் ஸ்கூட்டி ஓட்டி பழகுது. அப்புறம் எதுக்குக்கா வண்டியை பார்த்துட்டு போலான்னு வந்தீல? அட நீ வேற சும்மா இருல, என் மருமகளுக்காண்டி தான் கேட்க வந்தேன். ஏன் உங்க மருமக ஓட்டி பழக போதோ? ஐயோ நீ கொஞ்ச நேரம் சும்மா இரம்மா. ஏம்மா லட்சுமி, கொஞ்சம் வண்டி தாம்மா, என் மருமவால அங்கே என் மகன் தேடிக்கிட்டு இருக்கானா அவன் கடையில் ஏதோ லேப்டாப்பை கொண்டு வந்து தந்துட்டு போக சொன்னா. அதனால என் மருமகளுக்கு கொஞ்சம் வண்டி வேணும். கொஞ்சம் உன்ட்ட வண்டி இருந்தா தாடே, நான் போயிட்டு வர வந்ததும் தர சொல்கிறேன். ஓ அதான் விஷயமா.
அத வந்ததும் தெளிவா சொல்ல வேண்டியது தானே. நீ எங்களா பேச முடியா? வண்டி உள்ளதாம்க்கா இருக்கு. அப்ப உங்க மருமகளை வந்து எடுத்துட்டு போக சொல்லுங்க. பெட்ரோல் தான் என்ன கிடக்குதுன்னு தெரியாது நமக்கு, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க தெரியாது. உங்க மருமகளை பார்த்து எடுத்துட்டு போக சொல்லுங்க. எங்க வீட்டுக்காரர் ஓட்டிட்டு விட்டுட்டு போயிருக்காரு, இன்னைக்கு சைக்கிள்ல போனாரு, அதனால வண்டி இங்க கிடக்கு. பெட்ரோல் இல்லைனாலும் நான் என் மருமகளை போட்டுனாலும் கொண்டு வந்து தர சொல்றேன். ஐயா அதெல்லாம் வேண்டாம், நான் அதுக்கு சொல்லல. கடைக்கல்லியானு நமக்கு தெரியாது பத்தியில, அதுக்கு தான் சொன்னேன். இருங்க என் வீட்டு பிள்ளையில கூப்பிடியேன், இல்லைன்னா அவளோட பார்த்து எடுத்து தர சொல்லியேன் வண்டியை. என் வீட்டுல அவ சின்னவா தான் வண்டியை ஓட்டுவா நல்லா. எம்மா சோனி, எம்மா, இதுகளுக்கு நல்ல நல்லே காது கேட்காது. ஒரே உள்ள சீவிக்கிட்டு சிங்காரிச்சுக்கிட்டே கிடக்காளுவே, வெளியே எட்டி பார்க்க மாட்டேங்காளுவே. ஏலா சோனி. ஆ என்னம்மா? எல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்கூட்டியை கொண்டு வெளியே இழுத்து விடு. எதுக்குமா? இந்த சாலினி அக்காக்கு வண்டி வேணுமா, உடன்குடி வரைக்கும் போயிட்டு வருவாவ. நீ கொஞ்சம் அந்த வண்டியை வெளியே எடுத்து விட்டு அதுல பெட்ரோல்லாம் இருக்கா என்னன்னு கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுமா. ஆமாம்மா அக்கா வண்டி ஓட்டிட்டு தந்துருவா என்ன, இப்போ வந்துருவா. ஆ சரித்த, இந்த எடுத்து தரேன். எல்லாம் கொஞ்சம் வண்டியை தூசி கீசியெல்லாம் தொடச்சி எடுத்து கொடுங்களா. அப்படியே நின்று நின்ன இடத்துலயே தூசி ஆகி போயிருது உடனே. ஆ சரிம்மா சரிம்மா. பரவாயில்ல, புஷ்பாக்கா மருமகளுக்கு வண்டிலாம் ஓட்ட தெரிஞ்சிருக்கு. அப்ப புஷ்பாக்கா நீங்களும் என்ன வண்டி ஓட்ட கத்துக்கிட வேண்டியது தானே? மாமியாரும் மருமகளும் ஒரே வண்டியில பறந்துகிட்டே தெரியலாமே. ஏன் இப்ப என் மருமகளுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சா அவ என்னைய கூட்டு போக மாட்டாளா என்ன? அவ வண்டியில அவ கூட நான் பறப்பேன். ஆ பாருங்க பாருங்க.